வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சி ஆக்சுவலி வந்து ஜெய் வந்து இந்த ஸ்டேஜில் இங்கே நின்னு பேசினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனை பார்க்குறப்போ ஜெய் படம் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றப்ப வந்து என்னன்னா சரி நீ படம் பண்ணா ஏன்னா அவன் என்ன நான் வந்து ஜெய்கிட்ட இருந்து ஆரம்பிக்க கூட நான் ஜெயி எமோஷனல் எமோஷனலாகிறானோ அந்த மாதிரி தான் நானும் இருக்கேன் லைக் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது அண்டு கணேசமூர்த்தி சாருக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சி அந்த வாழ்த்துக்கள் முதல் படமே வந்து ஒரு முக்கியமான படமாகவும் நிச்சயமான ஒரு வெற்றி படமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ஏன்னா நான் படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம் பார்த்துட்டு எல்லாருக்கிட்டையும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதில் நடிச்சிருக்க நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து அவங்களுடைய எஃபர்ட்டு அந்த லுக்கு படத்தோட அமைப்பு டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய விஷயத்த வந்து இந்த படம் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் செல்வா ஒரு கமர்ஷியல் எடிட்டர் ஏன்னா அவன் சொன்னான் இது கமர்ஷியலாக பயங்கரமாக ஜெயிக்கணும்னு சொன்னான் பார்க்கலாம் நான் செல்வா ஓகே ஏன்னா நீளம் ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய சென்சாரில் பிரச்சனைலாம் ஆயிருக்கும் எந்த படமும் வந்து ரிவைஸிங்லாம் போனதில்லை ஃபஸ்ட்டு படம் போயிருக்கு அந்தளவுக்கு வந்து ரிவைசிங் கமிட்டி போயிட்டு யூஏ வந்து கிடச்சிருக்கு அந்த வந்து டெஃபினட்டாக இந்த படம் வந்து நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் கண்டென்ட் வைஸ் எல்லாமே ச தமிழ்பாவோட அந்த என்ன சொல்கிறது அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண டைலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த படத்தில் டைலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே செம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் சாந்தனு ப்ரீத்தி அண்ட் வந்து இவன் அசோக் செல்லம் ப்ரீத் எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கு அந்த செந்தில் நல்லா இருக்காது ஒரு சீனில் நடிச்சிருக்காரு பயங்கரமாக நடிச்சிருக்கிறவர் வந்து நிறைய பேருக்கு உட்காண்ட்ருக்காங்க ஸ்டேஜில் இல்லாமல் அண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் செம சூப்பரான ஒரு ஒர்க்கை ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம் அண்ட் வந்து கேமராமேனா இருக்க தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது செமையா இருந்தது இந்த ரகு வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ஏகன் ரொம்ப ம ரொம்ப நல்லா இருந்தது அண்ட் ஆக்டருங்க எல்லாருமே சம சூப்பராக பண்ணியிருந்தாங்க அறிவுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்துல அண்ட் அவனுடைய மெலடி வந்து ரெண்டாவது மெலடின்னு நான் நினைக்கிறேன்னா அந்த ஃபர்ஸ்ட் வந்து யோகி பாபு படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து பாடிருந்தான் அந்த வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவெல்லாம் கிடையாது பயங்கரமாக லவ் பண்ணி பாட்டு எழுதுகிற ஒரு ஆள் காதல் வந்து பயங்கரமாக ஊற்றெடுத்து ஊற்று அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன் அறிவு வந்து இந்த படத்தில் வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான் அண்டு உமாதேவி வந்து சொல்லவே வேணா அவங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு ஒரு ஆடியன்ஸை அண்ட் வந்து ஒரு ஸ்டைல் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அண்ட் செம சூப்பராக இதுலேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த இந்த படத்தை வந்து வெளியிடுற சக்திவல்லன் வந்து நிறைய பேசியிருக்காரு ஆக்சுவலி எங்களுடைய எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அதே பிடிவாதத்தோட அன்னைக்கு என்ன சொல்லணும் அதே தான் இன்னைக்கும் அப்படியே தான் நான் நின்று இதுதான் என்னுடைய சுவாபம் இதுதான் என்னுடைய குணம் சோ அதை நம்புற மக்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க என்ன நம்புற மக்கள் இருக்காங்க நம்புற நண்பர்கள் இருக்கிறாங்க நான் யார் என்பதை அக்செப்ட் பண்ண பண்ணிக்கிட்ட நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு அந்த சப்போர்ட்னால்தான் நான் வந்து இன்னும் தீவிரமாக இயங்குறேன் அண்ட் திவ்யா துரைசாமி லிசி அண்ட் அருண் நிறைய பேர் வந்து சமசுப்ராக போக்கை வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து இந்த படம் நிச்சயமாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் மியூசிக் வந்து கோவிந்த் வசந்தா உண்மையிலே சொல்கிறேன் கோவிந்த் சான்ஸே கிடையாது நான் வந்து எல்லா சாங்குமே நான் கேட்டேன் ஆனால் ஜெய்க்கு வந்து எப்படி வேலை வாங்க போகிறான்ற ஒரு சின்ன பயம் இருந்தது மியூசிக் எப்போறா அப்படி பண்ணு ஓகேடா அப்படி எல்லாம் தான் நான் சொன்னேன் உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிதுன்னு சொல்லு இல்லைனா இல்லைன்னு சொல்லுடா ஃபர்ஸ்ட் வந்து வேணும் வேணான்றத மீறி வந்து பிடிச்சிருக்கு இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு ஏன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக என்னோட பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் ஆனால் கோவிந்தோட ஜெயிக்குமான ஒரு உறவு இருக்குதுல்ல அந்த இந்த ஃபர்ஸ்ட் படத்துல இப்படி ஸ்டார்ட் பண்ணது வந்து செம சூப்பர் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடயே இருந்தது அது வந்து முதல் பாடல் ரிலீஸ் அந்த ரிலீஸ் அப்போ பயங்கரமா பூமா ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மெலடி வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும் இப்படி போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கோணம் அந்த மியூசிக்கும் சொல்றேன் எல்லாமே வந்து செம்ம சூப்பர் அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க நான் இன்னும் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நான் அந்த ஃபைனல் வெர்ஷன் வந்து பார்க்கல பட் ஆனால் வந்து அந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்ற மாரி அப்புறம் ஒரு டிரெக்டரை சரியாக புரிஞ்சிக்கிட்டு அப்புறம் அந்த லொக்காலிட்டியை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த லேண்டை சரியாக புரிஞ்சிக்கிட்டு ஒரு மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் ஈஸி அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப் ஏன்னா ஒரு டைரக்டர் ஒரு டிமாண்ட் இருக்கும் மியூசிக் டேரக்ட் ஒரு டிமாண்ட் இருக்கும் இங்கே இதுதான் இங்கேயே இங்கே ஸ்டார்ட் ஆகும் மியூசிக் டேரக்டர் வந்து ஒரு மியூசிக்காகவே பார்ப்பாங்க ஆனால் டிரெக்டர் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு லேண்ட் ஒரு லேண்ட்லேருந்து தான் பார்க்க முடியும் ஸோ அந்த லேண்டோட வேல்யூவை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த சவுண்டை ரீப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் பாசிபிள் அது வந்து செம்ம சூப்பராக பண்ணியிருக்கிறீங்க அது படத்தில் வந்து பயங்கரமாக இருக்குது அண்ட் வந்து ஆடியன்ஸும் அதை சூப்பராக ரிசீவ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ப்ளூ ஸ்டாருக்கு ஒரு பெரிய ஒரு முகவரினா வந்து அந்த மியூசிக்கிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அந்த ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு வந்து எங்களுடைய சார்பா ஓகே எ பத்தியும் பேசினா ஜெய் பத்தி பேசுவோமா ஓகேல்ல ஜெய் வந்து என்னோட க்ளோஸ் இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து தினகரனா ஸ்டேஜ் கூப்பிடம் தினகரடா தினகர் வந்து பாட்டில் ஒரு படம் பண்ணிருக்கான் அது பயங்கரமான படம் அது சீக்கிரமே வரப்போகுது அது அருண் தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு ஓகே தினர் சீக்கிரமே ஒரு மாதிரி ஒரு ஆடியோ லான்ஸ்ல அவனு நீங்க பார்க்கலாம் ஓகே நாங்க மூணு பேருமே வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ்ல படிச்சோம் மூணு பேருமே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிக்கிற ஒரு டியூஷன் சென்டர்ல வந்து மூணு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணோம் மூணு பேர் இல்ல நாலு பேர் அஞ்சு பேர் அதுல வந்து பிரபுன்னு ஒருத்தர் இருக்கான் அவன் வந்து இப்போ ஆசிரியரா இருக்கான் அண்ட் வந்து அட்டகத்தி சிவான்னு ஒருத்தர் இருக்கான் இப்போ நாங்க ஃபர்ஸ்ட் நாங்க தான் ஒரு அஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்தோம் அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய காலேஜ் லைஃப் வந்து நடந்தது அவனுக்கு ரெண்டு பேருமே அனிமேட்டர்ஸ் ஆக்சுவலி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் நான் வந்து டிரெக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன் அவங்க ரெண்டு பேர் தினகரும் ஜெயும் முடிவு பண்ணது வந்து அனிமேட்டர் ஆகணும் தான் முடிவு பண்ணானுங்க ஒரு பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும் தினகருக்கு ஆசை வந்து பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணுன்னு ஆசை ஜெய்க்கும் அதுதான் ஆசை ஆனால் நான் வந்து இயர்ல இயர்லேருந்தே வந்து நான் டிரெக்டர் ஆக போகிறேன் நான் வந்து ஃபிலிம் தான் எடுக்க போகிறேன் ஆனா வந்து நான் ஃபர்ஸ்ட் இயர்ல நாங்க என்ன பண்ணோம்னா வந்து நான் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சேன் அப்புறம் வந்து என்னுடைய அரசியல் நான் என்ன பண்ண போறேன் பொலிட்டிக்கலா என்னுடைய நம்பிக்கை என்ன அப்புறம் பாபா அம்பேத்கர் மீது எனக்கு இருக்கிற ஆர்வம் இத பத்தி எல்லாம் வந்து நான் அதிகமா இவங்க கிட்டதான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஜெய்கிட்டையும் வந்து தினகருக்கிட்டையும் அண்ட் ஜெய் நான் மூணு பேரும் வந்து நிறைய பயணிச்சிருக்கிறோம் நிறைய பேசிருக்கிறோம் அண்ட் வந்து நான் பாக்குற படத்துல அவங்க கிட்ட நிறைய நான் வந்து அவங்க கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் வந்து எனக்கு ரஷ்ய இலக்கியங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து ஜெய் ஐயோ தினகர் தான் வந்து ரஷ்ய புத்தகங்களை வந்து படிச்சுட்டு அவன் தான் வந்து சொல்லுவான் சின்ன சின்னதாலே இது பர அது நல்லா இருக்குடா அவன் என்ன பண்ணுவான்னா வந்து இந்த ரஷ்ய இலக்கியங்கள் அந்த ராஜக பதிப்பம் ட்ரான்ஸ்லேட் வந்து ரொம்ப கம்மி வேலையில கிடைக்கும் மூன்று ரூபாய் அஞ்சு ரூபாய்லாம் அவங்க வந்து அவன் வாங்கி படிச்சுட்டு இருப்பான் எனக்கு திடீர்னு ஒரு நாள் சொல்லலாம் அடே இந்த மாதிரி சம சூப்பராக இருக்குடா இதை படுறான்னு சொல்லிட்டு அவன் தான் என்னோடய யூஸ் பண்ணான் லைக் நான் ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பித்தேன் இந்த டீமில் நான் பெருமையாக சொல்லிப்பேன் நான் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவனை இவங்ககிட்ட வந்து நான் வந்து படிக்க நான் சொன்னேன் அப்புறம் அவனுங்க படிக்க ஆரம்பித்தானுங்க அப்புறம் அவனும் படம் பார்த்தானுங்க நானும் படம் பார்த்தேன் ஆனால் நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவனுங்க வேலைக்கு போயிட்டானுங்க ரெண்டு பேருமே நல்லா சம்பளம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நான் வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் வந்து இயர் படிக்கிறப்போ வந்து தினகர் ஜெய் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க அனிமேட்டராக போயிட்டானுங்க காலேஜ் முடிச்சவனே வந்து தினகர் பயங்கரம் நல்ல சேலரியில் வந்து வேலைக்கு போயிட்டான் லைக் வந்து எனக்கு வந்து அஸ்டண்டர் மூவாயிரம் ரூபாய் கூட சம்பளம் இல்லை அந்த டைம்ல ஆனால் அவெல்லாம் இருபதாயிரம் ரூபாய் அந்த வாங்கிட்டு வாங்குறதுவோ நமக்கு ஒரு சின்னதா அடி அவனுக்குலாம் நல்ல ஒரு இடத்துக்கு போய்ட்டானே நம்ம நாளாக பண்ண போகிறோம் அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன் ஆனால் என்னன்னா அந்த யோசனை அப்படின்றது வந்து நம்மளும் வந்து கரெக்டான இடத்துக்கு போகணுன்றதை நோக்கி தான் நகர்ந்தது அண்டு வந்து நான் வந்து அதுக்கப்புறம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரில வந்து இருந்து அப்படியே ஸ்லோவாக வந்து நான் படம் பண்ண வந்து அப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி திடீர்னு வந்தானுங்க ஒருத்தவன் தான் டே நான் வந்து டேரக்டர் ஆக போறேனா அப்படின்னா யார் திடீர் வந்து ஸ்டார்ட் பண்ணா டீ எனக்கு வந்து சமபவம் வச்சு கொடுங்க தென்ஷாவோட நீ வந்து அனிமேட்டர் ஆனதுன்னு தான் சொன்னேன் அனிமேஷன் நான் படம் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அப்புறம் அவன் என்ன பண்ணானா இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குதுன்னு அவன் சொன்னான் அப்புறம் இவன் வந்தான் இவன் வந்துட்டு திரும்பவும் நானும் வந்து டேரக்டர் ஆக பண்ணான் அப்படின்னு சொன்னான் டேய் ஏன்னா நீங்கள் வந்து அனிமேஷன்டா படிச்சீங்க அங்கேயே இருங்கடா அனிமேட்டர் படம் பண்ணுங்கடா அது பயங்கரமான வேர்ல்டுடா வேர்ல்டில் வந்து பெரிய லெவலில் வந்து அனிமேஷன் படம்லாம் பயங்கரமாக இருக்கு நீங்கள் அதை பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குடான்னு சொல்லி என்ன பண்ணனா கொஞ்ச நாள் வந்து அனிமேஷன் படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருந்தான் ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் இவங்களால முடியல அவன் ஒரு நாள் வந்து ஜெய் வந்து டென்ஷன் ஆகிட்டான் டே என்ன வந்து நீ வந்து சேர்த்துக்கு ஃபர்ஸ்ட் ஜெய் நீ சேர்ந்தே அவன் சேர்ந்தானடா அவன் சேர்ந்தான் அவன் என்ன பண்ணிட்டான் தி தினகர் என்ன பண்ணிட்டான்னா நான்லாம் என்னால் வேலை செய்ய முடியாதா நான் வந்து அட்மிஷன் படமும் எடுக்க போகிறதில்ல நான் படம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கபாலியில் வந்து அவன் வந்து அசன் டேரக்டராக சேர்ந்துட்டான் எனக்கு வந்து அசன் டேரெக்டராக வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சேர்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏன்னா வந்து அசன் டேரக்டர்ன்றது வந்து ஒரு நமக்கு ரொம்ப க்ளோஸாக யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து திடீர்னு அசன் நிறைய அசன்டெக்டர்ஸ் இருப்பாங்க அவங்க வந்து அவனுங்க வந்து சலுகைகளோ இல்லை வந்து ரொம்ப உரிமை கொண்டாட முடியாது இல்ல அப்படி எனக்கு வந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு அவனுக்கு ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வந்து நான் அவ்வளவு க்ளோஸா யார்கிட்டயாவது இருந்தனாலாம் கிடையாது அந்த ரெண்டு பேர் தான் ஏன்னா அதுக்கு நிறைய பேர் புறாப்படுவான்னு நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு ஃப்ரெண்டுன்னா இவங்க ரெண்டு பேர் தான் வேறு யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன் அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு ரெண்டு பேர் ஆனா அவனுங்க அசண்ட்ரான்னு கேட்குறப்ப எனக்கு வந்து சம எனக்கு விருப்பமே கிடையாது என்கிட்ட கிட்ட சேர்த்துக்கிறதுக்கு ஆனா நான் என்ன யோசிச்சுன்னா வந்து சரி அவங்க விருப்பப்படுறானுங்க சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து தினகர் வந்தான் அப்புறம் வந்து அடுத்த படத்துல வந்து காலாவில் வந்து ஜெய் வந்தான் ஆனால் கிட்ட வந்து ஃப்ரெண்டு மாதிரி நான் பேசவே இல்லை செட்டில் ஊர்னாலும் அவனுங்களும் அந்த உரிமையை வந்து என்கிட்ட எடுத்துக்கவே இல்லை அஸ்டரேக்டர்னா அஸ்டண்டரேக்டராகவே இருந்தானுங்க அவனுங்க அது அப்படி எனக்கு அதில் வந்து என்ன ஆச்சுன்னா சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு தொடர்பு ஒரு என்ன சொல்றது ஒரு சின்ன விரிசல் ஒரு ஒரு லவ்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு அது சொல்லிட்டு ஏன்னா என்னால் வந்து ஒரு டேரக்டராக ஒரு கிட்ட வந்து நான் எப்படி இருக்க முடியுமோ அப்படி தான் இருக்க முடியும் ஏன்னா கிட்ட நான் பயங்கர க்ளோஸ் ஆகிட்டுன்னு வச்சுங்களேன் மற்ற அசன்டேட்டர் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும் யோசிக்க ஆரம்பிச்சிடும் இவன் ப ஏ ஏன்னா அவங்களாம் ரொம்ப நாளாக இருக்காங்கல்ல என்கிட்ட கிட்ட திடீர்னு ஒரு படத்தில் வந்துட்டு இவனுங்க வந்து அவ்வளோ அந்த உரிமையை எடுத்துக்கூடாதுல்ல நான் அந்த ஸ்பேஸை நான் வந்து விடவே இல்லை அவங்கள அப்போ வந்து அசன்டேட்டராகவே வச்சுருந்தது வந்து அது ஒரு யோசனை தான் அது சரி அப்படியே வச்சுருந்தேன் சரி ஓகே தான் வந்து அவனுங்க வந்து படம் பண்ணுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ண ரெண்டு படம் ஓப் பண்ணானுங்க ரெண்டு பேருமே அவன் படம் பண்ணு முடிவு பண்ணானுங்க சரி நீங்க படம் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னேன் அண்ட் வந்து ஏன்னா ஜெயிலியை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படின்னா அவன் இவ்வளவு கொடூர்மானவன் எனக்கு தெரியும் பயங்கர கொடூர்மானவன் தான் அவன் ஆனா வந்து அந்த தான் ஜெயின்னு எனக்கு முன்னாடியே தெரியாம போயிடுச்சு படம் பார்த்து இல்லைனா தெரியும் அப்படி தெரிஞ்சுதான் அவன் தலையிலே நான் நானு இயர்ல இருந்து ஏன்னா அவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும் வர பேர் கும்பு அவன் அண்ணா வந்து பயங்கர சொல்லி விட்டுட்டுருக்கிறாரு என்னடா அது குன்ஃபு தானே பண்ணிட்டு அவன் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வச்சு வச்சுன்னு இருப்பான் பயமாக செலுத்து குத்தி பயங்கரமாக பண்ணிருப்பான் அவன் எங்கள் என் ரூமில் இருக்கிறப்பவே அவன் அப்போ நமக்கே ஒரு பயமாக இருக்கும் என்னடா இவன் இப்படி இருக்கான்னு நம்ம எதாவது சொன்ன உடனே கோச்சிப்பான் சும்மா எதா சொன்னாலே கோச்சிப்பான் அவனை வந்து சமாளிக்கிறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகும் மூணு அப்படியே அப்படிப்பான் அவனை பண்ணுவான் என் ரூம் எடுத்தா என் இருந்தான் மூணு நாள் நாலு நாள் கூட சாப்பிடாம இருப்பான் என்கிட்ட சொல்லவே மாட்டான் ரொம்ப சாப்பிட முடியாம போன அந்த கடைசி செகண்ட்லாம் ஏய் ஒரு நூறு ரூபாய் கொடுறான் அப்படின்னுவான் அவ்வளவுதான் அவன் கேட்கறது அவள் தான் வாங்கிட்டு ஏய் என்னடா ஏன்னா சொல்லுன்னா நான் எதுவும் சொன்ன உண்டாலும் சொல்ல முடியாது அப்படின்னு போயிடுவான் திடீர்னு வந்து ரூம்ல இருப்ப காண போயிடுவான் எங்கடா இருக்குன்னா வந்து ஏதோ ஒரு ஊர்ல விசாகப்பட்டினத்துல இருக்கிறான்னு சொல்லுவான் ஏண்டா அங்க போனேன்னா சும்மா துவச்சு போயிட்டேன் அப்படின்னுவான் சோ அந்த மாதிரி ஒரு ஆள் எனக்கு இவனை எப்படி கண்ட்ரோல் பண்றதுனே தெரியாது இவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல பெரிய போராட்டம் தான் என்னம்மா அதை உட்கார்ந்து இருக்கிறாங்க அவனை வந்து அவன் இவனை எப்படியா நமக்கு என்னன்னா பயம் இவனை எப்படியாவது விட்டுருக்கூடாது விட்டுருக்கூடாது கூடாது யோசிச்சு யோசிச்சு யோச்சு ஆனா அவன் இவ்வளவு மனசுக்குள்ள காதலித்து கவிதை இந்த கவிதையெல்லாம் தயவு செஞ்சு அந்த படம் பாருங்க கொடூரமான கவிதை அந்த கவிதையெல்லாம் எழுதி லவ் பண்ண ஒருத்து நமக்கு வந்து முன்னாடியே தெரியாம போயிடுச்சு இவன் அப்படி தெரிஞ்சுதான் அவனை வேற மாதிரி டீல் பண்ணிருப்போம் லைக் வந்து அவன் வந்து எல்லாத்தையும் மாத்தி அவன் ஒரு கொடூரமான ஒரு ஆள் ஒரு பாக்சரு ஒரு கும்பு மேனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏமாத்திரவே சாவிச்சிருவனு அப்படி ஒன்று பண்ணிருக்கிறான் அவன் ஆக்சுவலி பட் ஆனால் அவன் ஒரு சென்சிட்டிவான ஆள் ரொம்ப வந்து லைக் வந்து இந்த சமூகத்தின் மீது பெரிய அக்கறை கொண்ட ஒரு மனிதன் வந்து அவனுடைய பிஹேவியர் ஆஃப் காஸ்ட்ன்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் அதை வந்து டெஃபினட்டாக பார்க்கணும் அந்த படத்தை வந்து அவன் வந்து ஒர்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம மிரண்டு டம்மையிலேயே வந்து அவன் அதில் ரொம்ப சென்சிட்டிவா அண்ட் வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக வந்து அந்த படத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பான் நான் என்ன நினைச்சேன்னா அந்த மாதிரி ஒரு படம் எடுப்பான் தான் நான் நான் ஒரு படம் பண்றா அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன சொன்னா நீ வேலை செய்யாதடா சம சூப்பரா ஒரு டாக்குமெண்டரி படம் பண்ணிருக்க நீ வந்து படமே பண்ணா ஸ்டைட் அப் நான் ப்ரொடியூஸ் பண்றேடா நம்ம எப்படியாவது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு படம் நீ எடுக்க ட்ரை பண்ணு அது வந்து ஒரு ஏற்கனவே இருக்கிற சினிமா ஃபார்ம்ல இல்லாம வேற ஒரு படம் நீ பண்றா அப்படின்னு தான் நான் அவங்ககிட்ட எதிர்பார்த்தேன் ஆனா அவன் என்ன பண்றான்னா அதே பக்கா ஒரு கமர்ஷியல் டிரெக்டரா வேணும் அதுவும் மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து இப்படி ஒரு கதை சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் ஆசைப்பட்டிருக்கான் அதுதான் அவன் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தான் ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல நான் இப்படி ஒரு வந்து இந்த மாதிரி ஒரு கதை தான் பேசணும் அப்படின்னு நான் சொன்னேன் சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து படத்தை வந்து நம்ம வந்து ஆரம்பித்தோம் அந்த அந்த கதையை வந்து அவன் ரெடி பண்ணி அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த ரொம்ப நல்லா இருக்கா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டா அப்படின்னு சொன்னேன் ஆனால் நான் எதிர்பார்த்த ஜெய் இது இல்லை அப்படின்னு அவன்கிட்ட நான் சொன்னேன் ஜெய் பா கிட்ட எதிர்பார்க்குற ஒரு கன்டென்ட்டை இதுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சந்தேகமாக தான் இருந்தது ஏன்னா அவன் ரொம்ப ராவண ஆளா ஒரு பயங்கரமாக ஒரு வேற ஒரு அப்படி எதிர்பார்க்காத ஒன்று பண்ணுவா அப்படின்னு நான் நினச்சேன் ஆனால் அவன் என்ன பண்ணான்னா அவனுடைய லைஃப்லேருந்து ஒரு கதையை எடுத்து தன்னுடைய லைஃபை கொஞ்சம் சினிமாவாக மாற்றி இந்த படத்தை வந்து அவன் ப்ரெசெண்ட் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நான் படம் பார்த்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து படம் பார்த்து முடிச்ச வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு ஜெய் வந்து டெஃபினெட்டாக வெற்றி அடைஞ்சிருவான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு அவனுடைய வெற்றி வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு நிச்சயமாக வந்து இந்த படம் ஜெய்க்கு வந்து ஒரு ஒரு நல்ல முகவரியை கொடுக்கும் ஜெயோட ஸ்டார்டிங் அப்படின்றது வந்து இந்த இருந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும் அப்படின்னு நான் நான் வந்து நம்புகிறேன் நான் டெக்னிக்கலாக எல்லாருமே சம சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்கேன் அந்த மியூசிக் மட்டும் இல்லாமல் வந்து கேமராமேன் எடிட்டர் எல்லாருமே வந்து இந்த படத்தில் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கான் அதனால் வந்து இந்த படம் வந்து மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் இருக்கும் இந்த ஏன்னா படத்தை நான் பார்த்ததுனால சொல்றேன் ரொம்ப கான்பிடெண்டா சொல்றேன் நீலமுக்கும் சரி லெமன் லீஃப்க்கும் சரி இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படமா இருக்கும் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் அண்டு தொடர்ந்து அப்புறம் வந்து கீர்த்தி பயங்கரமா பேசிட்டேன் நீ வேற நீ தான் இன்னைக்கு ஃபுல்லா வந்து ரொம்ப முக்கியமான நாளில் இல்லை இன்னைக்கு அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் கப்புரம் குளத்துல நம்மெல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து பயன போயிட்டு இருக்கு ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது இன்னும் ஐந்தாண்டு பத்து ஆண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவில இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்துல என்றாவதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு நம்ம நம்மை நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு நம்முடைய நமக்குள்ள இருக்கிற இந்த மூளையில ஏற்றி வைத்து இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து எரேஸ் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இந்த ஆர்ட் வந்து மக்கள் மக்கள்கிட்ட வந்து போய் ரீச் ஆகிற ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் எது இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை இந்த ஆர்ட் வந்து சரி போய் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புகிறோம் அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நிச்சயமா இந்தியாவை அப்படி ஒரு ஒரு மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாம நிறுத்துவதற்கு நம்மளால முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புறேன் இந்த நேரத்தில் எங்களோடு துணை நிற்கிற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி அண்ட் வந்து நீளம் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுற எல்லா நண்ப நண்பர்களுக்கும் வந்து என்னோடய நன்றி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க நீளமில் வந்து இவ்வளோ பெரிய ப்ராண்டாக மாறுனதுக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து காரணம் அண்டு நீளத்தோடு சேர்ந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க இன்றைக்கி நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து எங்கள் கூட சேர்ந்து வந்து படம் பண்ணலான்னு சொல்லிட்டு வராங்க பெரிய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து நீளம் கொடுத்துருக்கு அண்டு வந்து மக்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு தயாரிப்பு நிறுவனமாக நீளம் இருக்குது அண்டு எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களோட எங்களை நம்புவதற்கு உங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்